ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சென்னை நிஷா பேசுகிறேன். வந்த வேலை நல்லா முடிஞ்சிச்சு. வந்த வேலை வேறு எதனா நினச்சிக்க பாருங்க. என்னது யார் புருஷன்ற ஒரு வெப் சீரியல் வந்தேன். இன்னைக்கு ஆறு நாள் ஆச்சு, முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போ வந்து என்ன இது யூடியூப் தாண்டி வாடி. இவ என்னோடய ஃப்ரெண்டு. ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு நல்லபடியாக. இவங்களும் மேடம் நைட்டு கிளம்புறான்னு நினைக்கிறேன்.
ஆமா, கிளம்பிடுவேன்.
ஸோ நான் இப்போ கிளம்புறேன். அவங்க அம்மா வீடு இந்த ஊரில் இருக்குது, மதுரையில். அதனால் அப்படியே பொறுமையாக போயிட்டு போவாங்க. ஓகே, பாய். அவ்வளோதான், கிளம்புறோம். நாளைக்கு எனக்கு கால் பண்ணுறவங்க இன்ஷால்லா டேய் சென்னையில் பார்க்கலாம் வாங்க. இந்த பாரு,
நான் போகும்போது ஏதோ கொடுத்துருப்போம் உன் நாம.
எதுவும் கொடுக்கலாம் முடியாது, மூடிட்டு போவோம். எங்கே சார் வர்றீங்க?
ஆ ஆ, ஆ.
இது ஆ இது யூடியூப்.
இந்த இந்த மதுரை டுவெண்ட்டி செவனும் கொஞ்சம் வரப்படுத்துமா
ஏ பார், சார் நல்லபடியாக படம் முடிச்சிட்டாரு. யார் புருஷன் அப்படின்றது
ஆமாம் ஆமாம்
நிஷா?
ஸோ வந்து முடிச்சிட்டாரு.
நிஷா, மதுரை டுவெண்ட்டி செவனும் கொஞ்சம் இது பண்ணும்.
ஆ மதுரை
Twenty seven.
Madurai Madurai twenty YouTube சேனலில் வந்து இவங்க பிராங்க் ஷோ நடிச்சிருக்காங்க. இவங்க திருப்பு இப்படி திருப்பு, இதான் நம்ம டீம், மதுரை டுவெண்ட்டியோட டீமு. அண்ணன் இவங்க ஒரு ஜெரி அண்ணன், ஜெரி அண்ணன் எல்லாருமே நடிச்சிருக்காங்க.
உள்ள உள்ள உள்ள.
கோபி நடிச்சிருக்காப்புல. அதனால் மதுரை டுவெண்ட்டி எந்த தம்பி தான் மெயின் திருப்பு. ஆமாம் ஆமாம், இவர் தம்பி அதில் மதுரை டுவெண்ட்டியில் பிறந்தவர், வளர்ந்தவர், மதுரையில் பிறந்தவர். மதுரை டுவெண்ட்டியே இவர் தான். மதுரையே மதுரையே நாங்கள் தான். திருப்பு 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 அப்படி அப்படி
இந்த வீடியோ எப்போ வரேன்னு சொல்லுங்க, சொல்லலாம்.
இங்க திருப்பு திரும்ப காமி, அப்பதான் நல்லா இருக்கு.
இங்கிட்டு லேசாக திருப்பு. தம்பி கீழே வரட்டும், இங்கிட்டு வரட்டும். அதாவது மதுரையே நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி நாங்கள் மதுரையில் தான் ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனல் இருக்குது. மதுரை டுவெண்ட்டி அங்கே தான் இருக்குது. மதுரை டுவெண்ட்டி வந்து அவங்க ப்ராங்க் ஷோ இந்த மாதிரி நிறையா கண்டென்ட் வீடியோவும் பண்ணுறாங்க, ப்ராங்க் ஷோ பண்ணுறாங்க. ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப் எல்லாம் வச்சுருக்காங்க. ஐஸ் பிரியாணி சேனலுக்கு வந்து பே ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கு பேஜ் இருக்குது, யூடியூப் ஐஸ் பிரியாணி யூடியூப் சேனல் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் எல்லோரும் பாருங்கள், ரசிங்க. ரெண்டு சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டுலேயுமே வந்து நம்ம நிஷா வருவாங்க. அருமையான வீடியோ, அருமையான ஷார்ட் ஃபிலிம் எல்லாமே இருக்குது. எல்லாமே நடிங்க, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வேற என்ன நான் பேச வேண்டியது இருக்கா?
நான் தான் உங்கள் மன்மதன் கோபி. அனைத்து சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஆ ஆ
இப்ப மதுரை டுவெண்ட்டில வந்து தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஐஸ் பிரியாணில வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. நானும் யார் புருஷன் வந்து மு- அ- மு- அ- பு- ப- ஒரு மே- அ- தா-
புருஷன் கிடையாது, நாங்க தான் புருஷன்.
ஆமாங்க, அதான் அதான் யா ஆமாம், அதான் யார் புருஷன்ற வெப் சீரிஸ் வந்து நடிச்சிருக்காங்க.
ஆஹ் நீ எதா சொல்லு, நீ தம்பி, நிஷாவுக்கு தம்பி.
அந்த வெப் சீரிஸ் எல்லாரும் பாருங்க, ரசிங்க. ஐஸ் பை யூடியூப் சேனலில் வரும். அடுத்த மாதம் வந்து ஒவ்வொரு எபிசோடாக வந்துடும்.
இல்ல இல்ல, ஆஹ் நீ சொல்லணும்.
மொத்தம் ஒம்பது எபிசோடு பாருங்கள். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிஷா நல்ல நடிகை, நல்ல அன்பானவர், நல்லா நல்ல நல்லா நடித்தாங்க, நல்ல பண்பாளர், மிகவும் மரியாதைக்குரியவர்.
நிஷா, I love you.
அதனால் வந்து அவர் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள், அவருக்கு எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள், ரசிங்க.
ம்.
எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் பைத்தியம், சிரிச்சாதான் அது வைத்தியம். அதனால் எப்போவுமே சிரிங்க, ரசிங்க. Okay, bye பாய்.
பாய்.
பாய்.